தாபியீன்கள், தப தாபியீன்கள், சுகதாக்கள், சாலிகீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இந்த புனித ஜுமாவுடைய நாளிலே இங்கு கூடியிருப்பவர்கள், இன்னும் கூடவிருப்பவர்கள், நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் அருளால் உயர்ந்த ஒரு மாதமான, நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படக்கூடிய மாதமான, ஒன்றுக்கு எழுபதாக நன்மைகளை இரட்டிப்பாக வல்ல பன்மடங்காக அல்லாஹுவின் மூலம் கொடுக்கப்படுகிற ஒரு மாதமான உன்னதமான ஒரு மாதத்தில் அல்லாஹு தாலா நம்மையெல்லாம் ஹயாத்தோடு வைத்திருக்கிறார். சங்கையானவர்களே, நோன்பு ஆரம்பித்தது போல இருந்தது. கிட்டத்தட்ட முதல் பத்து நிறைவு பெற்று இரண்டாவது பத்தினுடைய கடைசியில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நேத்தோட பதினெட்டு தராவி முடிஞ்சு இன்றைக்கு பதினெட்டாவது நோன்பு நோற்றிருக்கிறோம். இன்னும் ஒரு பதினோரு அல்லது பனிரெண்டு நாட்கள் தான் மீதம் இருக்கிறது. சங்கையானவர்களே, கிட்டத்தட்ட இரண்டு பகுதிகளை நிறைவு செய்து மூன்றாவது பகுதியில் காலடி எடுத்து வைக்க நாம் எல்லாம் ஆயத்தமாக இருக்கிறோம். உயர்தரமான ஒரு மாதத்தை அல்லாஹ் நமக்கு தந்தான். இந்த மாதத்தை நாம் எப்படி கண்ணியப்படுத்தினோம் என்று சற்று சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் குரானில் சொல்வது போல, யா ஐயுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் சியாம், உங்களின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இது ஏதோ உங்களின் மீது சிரமத்தை ஏற்படுத்துவதற்காக வல்ல, உங்களின் மீது கஷ்டத்தை கொடுப்பதற்காக வல்ல. அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் எப்படி வாழ்ந்த சமுதாயத்தவர்களுக்கு நாம் நோன்பை கடமையாக்கினோமோ அதுபோன்றுதான் உங்களுக்கும் நாம் நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம். சங்கையானவர்களே, ஒரு தந்தை மகனுக்கு ஒரு அறிவுரை சொல்வதை போல அல்லாஹ் இங்கு சொல்லுகிறான். ஒரு பையன் ஏதோ ஒரு செய்யறக்கா அடம் பிடிக்கிறாரு. அப்ப அத்தா சொல்லுவார்ல, நீ மட்டும் செய்யல பாரு, அந்த பையனும் செய்யறான். அது போன்று அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த நோன்பு என்பது அதிகாலை நேரத்திலிருந்து மாலை நேரம் வரை கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு மணி நேரங்கள் எந்த உணவையும் சாப்பிடாமல், தண்ணீரை பருகாமல், நம்முடைய ஐம்புலன்களையும் அடக்கி கொண்டு அல்லாஹுக்காக வேண்டி நாம் காத்திருக்கிறோமே, இந்த விரதம், இந்த நோன்பு என்பது ஏதோ உங்களின் மீது மட்டுமல்ல, இதுவரை இந்த உலகத்தில் எத்தனை சமுதாயங்கள் வந்தார்களோ எல்லோருக்கும் நாம் கடமையாக்கி இருக்கிறோம். எதற்காக? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அந்த நோன்பின் மூலமாக அல்லாஹுவை பயப்படக்கூடிய மனிதர்களாக நீங்கள் ஆகிவிட வேண்டும். சங்கையானவர்களே, பதினெட்டு நோன்புகளை நாம் நிறைவு செய்து விட்டோம். நமக்குள் எவ்வளவு தக்குவா, அல்லாஹுவினுடைய இறை அச்சம் நமக்குள் வந்திருக்கிறது என்று நாம் சற்று யோசனை செய்து பார்க்க வேண்டும். காரணம், நோன்பின் மூலம் அது மாதிரி ஒரு தன்மை நமக்குள் வர வேண்டும். வரலாறுகளில் எழுதப்படுகிறது, ஹசரத் சையதுனா உமர் அலி அல்லாஹன் அவர்களினுடைய மகனார் அப்துல்லாஹிப்னு உமர் அலி அல்லாஹன் அவங்களுடைய காலம், ஹஜ்ஜுக்காக வேண்டி பயணம் செய்து செல்கிறார்கள். அவர்கள் போகிற காலமும் கடுமையான கோடை காலம், கடுமையான வெயில் இருக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் போறாங்க. பாலைவன பிரயாணம், நண்பர்களோடு சேர்ந்து பிரயாணத்தில் செல்கிறார்கள். போகிற வழியிலேயே, பாதி வழியிலேயே அவர்களுடைய கட்டுச்சாதங்கள், உணவுகளும் தண்ணீரெல்லாம் தீர்ந்து விடுகிறது. இன்னைக்கு மாதிரி அன்னைக்கெல்லாம் கடைகளோ வசதிகளோ இல்லை. ஒருத்தர் கிளம்ப பிரயாணம் புறப்படுறாருன்னா எந்த இடத்துக்கு போகணுமோ அது வரைக்கும் தேவையானதை எல்லாமே எடுத்துட்டு போயிடணும். இடையில எங்கேயுமே கிடைக்காது. இப்பொழுது இவர்களுக்கு நிர்பந்தம், பாதி வழியிலேயே இவர்கள் கொண்டு சென்ற கட்டுச்சாதங்களும் தண்ணீர்களும் தீர்ந்து விடுகிறது. கடும் பசி, வெயிலினுடைய தாக்கம், கடுமையான தாகம். எனவே எங்காவது உணவு கிடைக்குமா, தண்ணீர் கிடைக்குமா என்று தேடுகிறார்கள். தேடினா ஒரு ஆடு மேய்க்கிற பையன் ஒருத்தர் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறார். ஒரு ஆட்டு இடையன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். ஹசரத் சையதுனா அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க கேட்டாங்களாமா, தம்பி குடிக்க தண்ணி இருக்குதா? அந்த ஆட்டு இடையன் சொன்ன பதில் ஹசரத் அப்துல்லாஹி இப்னு உமர் அவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அவர் சொன்னாராமா, நான் நோன்பு வச்சிருக்கிறேன், என்கிட்ட தண்ணி எல்லாம் இல்லை. ஹசரத் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள். இது ரமலான் மாசமும் இல்லை நோன்பு வைக்கிறதுக்கு, கடுமையான வெயில் காலம், இப்ப போய் நோன்பு வச்சிருக்கிறேன்னு இந்த ஆடு மேய்க்கிற பையன் சொல்றானே. பாலைவனம், ஆள் அரவமே இல்லாத இடம், ஆடுகளை மேய்த்து தன்னுடைய ஜீவனத்தை நடத்துகிற ஒரு ஏழை சிறுவன், ஏழை வாலிபன், அவன் சொன்ன பதில், நோன்பு காலமே இல்லை, கடுமையான வெயிலின் தாக்கம் உள்ள அந்த சமயம். நமக்கு இன்னைக்கு நம்ம ஊருக்குள்ளேயே அடிக்கிற வெயிலுக்கு நம்மளால இருக்க முடியல. பாலைவனத்துலேன்னு யோசனை செஞ்சு பாருங்க. ஹஜ்ஜுக்கு போனவங்க, உம்ராவுக்கு போனவங்கெல்லாம் பாலைவனத்தை பார்த்துருப்பாங்க. கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் மரம்னு ஒன்றை பார்க்கவே முடியாது. எங்கே பார்த்தாலும் வெயிலும் சூடும் தான் இருக்கும். அந்த மணல்ல நடக்கவே முடியாது, ரொம்ப சிரமம். நம்ம ஊர்லையெல்லாம் இருக்கிறத விட வெயில் பன்மடங்காக அடிக்கும். இப்போ ஹசரத் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு மனசில் நினைச்சாங்க, என்ன இந்த பையன் ரமலான் மாசமும் இல்லை, கடுமையான வெயில், நோன்புங்கிறானே, உண்மையத்தான் சொல்றானா, இவனை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுவோமே, சோதனை செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை பேசுறாங்க. சொன்னாங்களாமா, நான் இந்த மாதிரி நானும் என்னுடைய நண்பர்களும் ஹஜ்ஜுக்காக வேண்டி கிளம்பி போயிட்டுருக்குறோம்.
உணவுக்கு எல்லாம் எடுத்துட்டு வந்தா ஆனால் பாதி வழியிலேயே தீந்துருச்சு, இப்போ கடுமையான பசியாக இருக்குது, அதனால நீ நிறைய ஆடுகளை மேய்ச்சிட்டு இருக்கிற, ஒரு ஆடு ஒன்றை கொடுத்தீன்னு சொன்னால் அறுத்து சமைச்சு நாங்களும் சாப்பிட்டுக்குவோம், உனக்கும் தருவோம், நீயும் இஃப்தாருக்கு நோன்பு திறக்கிறதுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். அந்த ஆட்டு இடையன் சொன்னான், நண்பரே, இது என்னுடைய ஆடு இல்லை, என்னுடைய எஜமானர் மக்காவில் இருக்கிறார், நான் அவருடைய ஆடுகளை மேய்க்கிற ஒரு சாதாரண கூலியாள், பணியாள் தான் நான். இந்த ஆடுகளுக்கு நான் முதலாளி கிடையாது, நான் ஒரு வேலைக்காரன். அப்படி இருக்கும்போது ஓனர் அங்கே இருக்கிறாரு, இதுக்கு சொந்தக்காரர் மக்காவில் இருக்கிறாரு, அவரை கேட்காம எப்படி ஆட்டை தர முடியும்? தர முடியாது. ஹசரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு விடமாட்டேங்கிறாங்க. மறுபடியும் சொல்றாங்க, அட உன் முதலாளி மக்காவில் இருக்கிறாரு, ஒரு ஆட்டை கூட அறுத்து எல்லாம் பண்ணிக்கலாம். போனால் அவர் எண்ணி பார்த்துட்டு எங்கே ஒரு ஆடு குறையுதுன்னு கேட்டாருன்னா சொல்லு, ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு ஓனாய் வந்து ஆட்டை இழுத்துட்டு போயிருச்சுன்னு சொல்லு. முதலாளி மக்காவில் தான் இருக்கிறார், இங்கேயா வந்து பார்க்குறாரு, அவர் என்ன பார்க்கவா போறாரு, அவருக்கு என்ன தெரியவா போகுது? சங்கையானவர்களே, ரமலான் மாதமே இல்லை, கோடை காலத்தில் நோன்பு வைத்திருந்த அந்த வாலிபன், நோன்பினுடைய தன்மை அவனுக்குள் இருந்தது. அந்த வாலிபன் சொன்னானாமா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆட்டை உங்களுக்கு நான் கொடுத்துடலாம், நீங்களே எல்லாம் பண்ணிடுவீங்க, எஜமானருக்கு தெரியாது. ஆனால் அந்த எஜமானரையும் என்னையும் உங்களையும் படைத்த ரப்பு ஐனல்லா, அல்லாஹ் எங்கே போனான்? அவன் பார்த்துட்டு இருக்கிறானே, அவனுக்கு தெரியாம ஏதாவது செய்ய முடியுமா? ஹசரத் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இன்னும் ஆச்சரியம் அடைஞ்சு போயிட்டாங்க. இவன் உண்மையிலேயே நோன்பு தான் வச்சிருக்கிறான். வரலாறுகளில் எழுதப்படும், ஹஜ்ஜுக்கு போயிட்டு திரும்ப வருவாங்களாமா. வருகிற போது அவங்க நண்பர்கள் மூணு பேர் மூணு பேர் கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டாங்க. அது ஒரு ஆயிரம் ஆடுகள். அந்த மக்காவில் அந்த ஓனர்கிட்ட போனாங்க. ஆட்டுக்குண்டான அந்த கிரையத்தை கொடுத்துட்டு ஆட்டு பட்டியவே வாங்கி அந்த அடிமையாக சாதாரண ஒரு கூலி தொழிலாளியாக இருந்த அந்த வாலிபனை ஆயிரம் ஆடுகள் நிறைந்த அந்த ஆட்டு பண்ணைக்கு முதலாளியாக ஆக்கினார்கள். காரணம், நோன்பு வைத்திருந்தான். அந்த நோன்பின் மூலம் அவனுடைய உள்ளத்தில் வந்த அந்த இறை அச்சம். அல்லாஹ் சொல்றான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அல்லாஹுவை பயப்படுபவர்களாக மாறிவிட வேண்டும். சங்கையானவர்கள், இன்னைக்கு நமக்குள்ள எவ்வளவு அல்லாஹ்வுடைய பயம் வந்திருக்குது. அல்லாஹ் தடுத்த விஷயங்களை செய்கிற போது இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயலாயிற்றே, இதை நான் செய்யலாமா என்கிற அந்த விஷயம் எனக்குள்ள வருதா? நாம் சற்று யோசனை செய்து பார்க்க வேண்டிய அந்த கட்டத்தில் இருக்கிறோம். ஏதோ நோன்புனா பசிச்சிருக்கிறது, தாகித்திருக்கிறது, இதுவல்ல.
இதெல்லாம் நோக்கம். நோன்பின் மூலமாக என்ன தன்மை வர வேண்டுமோ அந்த தன்மை நமக்குள் வருகிறதா, வந்திருக்கிறதா என்று நம்மை நாமே சுய பரிசோதனை செய்ய வேண்டும். அல்லாஹ் அதைத்தான் சொல்றான். அதுக்கு பேரு தான் உண்மையான நோன்பு. இந்த நோன்பாளிகளுக்குத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொன்னாங்களே அந்த சிறப்பு, இன்ன ஃபில் ஜன்னத்தி லபாபுன், நிச்சயமாக சொர்க்கத்தில் பல வாசல்கள் இருக்கிறது, அதில் ஒரு வாசல் உண்டு, யுகாலு லஹு ரையான், அந்த சொர்க்க வாசலுக்கு பெயர் ரையான் என்று சொல்லப்படும். எதுஹுலு மின்ஹு சாயிமூன், அந்த சொர்க்க வாசலின் வழியாக நோன்பாளிகள் மட்டும்தான் நுழைவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த நோன்பாளிகள் யார்? வெறுமென பசித்திருக்கிறார்களே, வெறுமென தாகித்திருக்கிறார்களே, அந்த நோன்பாளிகள் அல்ல. அந்த ஆட்டு இடையனுக்குள் என்ன மாற்றம் வந்ததோ, அல்லாஹ்வினுடைய எந்த பயம் வந்ததோ, அந்த பயம் எந்த நோன்பாளிகளுக்கெல்லாம் வருமோ அவர்கள்தான் அந்த சொர்க்கவாசல்ல நுழைய முடியும். வெறும் நானும் நோன்பு நானும் நோன்பு அவர்கள் இந்த பட்டியலில் வரமாட்டார்கள். எனவே சங்கையானவர்களே, கிட்டத்தட்ட இரண்டு பகுதிகளை கடந்துட்டோம், கடைசி பகுதியில் இருக்கிறோம். நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து நம்மை நாமே செதுக்க வேண்டிய, நம்மை நாமே பரிசுத்தப்படுத்த வேண்டிய ஒரு நேரத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எப்படி இரும்பு பற்றையில போய் பார்த்தோம்னா தெரியும், இரும்பு என்னங்க ஆரம்பத்தில் ஒண்ணுமே அதுக்கு ஒரு வடிவமே இருக்காது, அதை எது எந்த அதற்கு எந்த பேருமே வைக்க முடியாது. ஆனால் இரும்பு பட்டறையில் அந்த இரும்பு கொல்லன் நெருப்புல போட்டு சூடு, பயங்கரமான சூடு, அந்த இரும்பு அதற்குள் தான் கிடக்கும். அதுக்கு மேல அந்த இரும்பு கொல்லன் சமிட்டியால் அடித்து கொண்டே இருப்பான். அந்த சூட்டையும் அந்த அடியையும் தாங்குகிற இரும்பு தான் அதற்கு பிறகு அதுக்கு ஒரு வடிவம் வருகிறது, அதற்கு பிறகு அதற்கு ஒரு பெயர் வருகிறது, அதற்கு பிறகு அது ஒரு அதுக்கு ஒரு மதிப்பு வருது. இந்த சூட்டையும் இந்த அடியையும் தாங்காத இரும்பு அது ரோட்ல கிடந்தாலும் சின்ன பையன் கூட மதிக்க மாட்டான், காலில் தட்டிட்டு போவான். அதே அது ஒரு வடிவம் வந்து விட்டது, அதற்கு ஒரு பெயர் வந்து விட்டது என்றால் அதனுடைய மதிப்பே மாறிவிடுகிறது. இந்த ரமலானும் அதை போன்றுதான். நம்மை பரிசுத்தப்படுத்துகிற ஒரு மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். வெறும் பெயரளவில் முஸ்லிம்கள் அல்ல, அல்லாஹ் எப்படி நம்மை வாழச் சொன்னானோ அப்படிப்பட்ட முஸ்லிம்களாக நாம் ஆக வேண்டும். அப்படி நம்மை மாற்றுவதற்குண்டான ஒரு தருணத்தில் தான் நாம் இந்த ரமலான் மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். சங்கையானவர்களே, ஈமான் ஈமான்னு சொல்றோம். நம்மெல்லாம் செய்திகள்ல கேள்விப்பட்டிருப்போம். என்னங்க, பலஸ்தீன்ல இன்னும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுல ஒரு சின்ன குழந்தை சொல்லுது, மற்ற ஊர்களிலெல்லாம் நோன்பு வைக்கிறவர்கள் நோன்பு திறப்பதற்குள் நோன்பு திறக்கிறதுக்கு என்ன இருக்கும் சொல்லி யோசனை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நாங்கள்லாம் நோன்பு திறக்கிற வரைக்கும் எங்கள் உயிர் இருக்குமான்னு சொல்லி யோசனை செஞ்சுட்டு இருக்கிறோம். தங்குவதற்கு வீடு இல்லை, காயம் பட்டால் மருத்துவமனைகள் இல்லை, உணவு சமைப்பதற்குண்டான பொருள்களும் இல்லை, அதற்குண்டான எந்த விஷயம் இல்லை. ஆனாலும் அவர்கள் நோன்பு நோற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். கிடைச்சதை வச்சு எதையோ சாப்பிட்டு நோன்பு வைக்கிறார். எப்படிப்பட்ட நிர்பந்த நிலையிலும் கூட அவர்களுடைய ஈமானை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய கட்டளை இது, என்ன இல்லைனால் அதை செஞ்சேதாகணும், அதை விடக்கூடாது. இது அல்லவா உண்மையான ஈமான். எனவே சங்கையானவர்களே, நாம் நம்மை சற்று சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பாருங்க, கடைசி இந்த மூன்றாவது பத்தை நாம் அடைய இருக்கிறோம். இந்த மூன்றாவது பத்தில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல் எதுன்னு சொன்னா இஅ்திகாஃப் என்ற அந்த அமல். ஆண்கள் நம்முடைய பள்ளிவாசல்ல வந்து தங்குவாங்க. இஅ்திகாஃபுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் இஅ்தகஃப அஷ்ரன் ஃபீ ரமலான், யார் ரமலான் மாதத்தில் கடைசி பத்து நாட்கள் முழுவதும் இஅ்திகாஃப் இருப்பாரோ, கஹஜ்ஜத்தைனி வ உம்ரத்தைன், அல்லாஹ் அவர்களுக்கு இரண்டு ஹஜ் இரண்டு உம்ரா செய்த நன்மையை அல்லாஹ் அவருக்கு தருகிறான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, யார் ரமலானுடைய கடைசி பத்தில் இஅ்திகாஃப் இருப்பாரோ அல்லாஹ் அவருடைய முன் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுகிறான். இன்னும் ஹதீஸ்ல இப்படியே வருது, ஹஜ்ரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு நாள் ஒருவர் இஅ்திகாஃப் இருக்கிறார், அவருக்கு அல்லாஹ் எவ்வளவு நன்மையை எழுதுகிறான் என்றால் அவருக்கும் நரகத்திற்கும் இடையே மூன்று அகழிகள் தூரத்தை ஏற்படுத்துகிறான். மூன்று அகழினா என்ன? ஒரு அகழி என்பது வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம். இது போன்று மூன்று அகழிகள் தூரத்தை விட்டும் அல்லாஹ் அவரையும் நரகத்தையும் தூரமாக ஆக்குகிறான். எனவே சங்கையானவர்களே, இப்படி நிறைய சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இதனால் நாம என்ன செய்யணும்னா ஏத்திகாஃப் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யறது. என்ன, பள்ளியில வந்து இருந்து கொண்டு ஓய்வு நேரத்துல ஓய்வு எடுப்போம், அமலுடைய நேரத்துல அமல் செய்யறது. அது இல்லாம என்ன, ரமலான்ல நம்ம வீட்டில் இருந்தாலும் அமல் தான் செய்ய போறோம். பள்ளிக்கு வந்துட்டோம்னா உலக அலுவல்கள் இருக்காது. அங்க போகணும், இங்க போகணும், அதை செய்யணும், இதை செய்யணும், அதெல்லாம் எதுவும் இருக்காது. இப்ப என்ன செய்வோம், இன்னும் அதிகமாக அமல் செய்வோம். தொழுகிறவங்க தொழுதுட்டே இருப்பாங்க, திக்ர் ஓத தெரிஞ்சவங்க திக்ர் ஓதுவாங்க, குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க குர்ஆன் ஓதிக்கிட்டே இருப்பாங்க. இந்த இஅ்திகாஃப் என்பது அல்லாஹுவை நெருங்க செய்யக்கூடிய மிக பெரும் அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப யாருக்கெல்லாம் வசதி வாய்ப்பு இருக்கிறதோ அவங்க என்ன செய்யறது, பள்ளியில வந்து இஅ்திகாஃப் இருக்கிறது. மூணு நாள் இருக்கலாம், ஒரு நாள் இருக்கலாம், அல்லது பத்து நாள் தயார்னா பத்து நாள் இருக்கலாம். அவங்கவுங்களுடைய வசதி அவங்கவுங்களுடைய ஓய்வை பொறுத்த உண்டான விஷயம். யாருக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு என்ன செய்யறதுன்னா நன்மையை வாங்குறதுக்கு முயற்சி செய்யறது. அதே போல பெண்கள் பெண்களும் என்ன செய்யலாம், வீட்டில் இஅ்திகாஃப் இருக்கலாம்.
ஏதோ ஒரு இடத்துல அவங்க நிரந்தரமாக அங்கே தான் தொழுதுகிட்டே இருப்பாங்க வீட்டில். அந்த இடம்தான் பெண்களுக்கு பள்ளிவாசல் மாதிரி. அந்த இடத்த குறிப்பாக்குவாங்க, அந்த இடத்துல இருந்து கொள்றது. வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கலாம். ஆனால் என்ன செய்யக்கூடாது, வீட்டை விட்டு அவங்க வெளியே போகக்கூடாது. எந்த தேவைக்காகவும் ஒரு மவுத்து வெளியே போகக்கூடாது, ஒரு நோய், ஒருத்தர் உடம்பு சரியில்லை, நலம், எந்த காரணத்திற்காகவும் அவங்க வெளியே போகவே கூடாது. அதிகமான நேரங்கள் சுய தேவையை முடிக்கிறாங்க, வேலைகளை முடிக்கிறாங்க. அந்த எந்த இடத்த குறிப்பாக்கி இருக்கிறாங்களோ அந்த இடத்துலயே தான் அவங்க தூங்குவாங்க, அங்கேயே தான் அவங்க தொழுவாங்க, எல்லா விஷயங்களையும் அங்கேயே தான் செய்வாங்க. இப்போ ஆண்களை விட பெண்களுக்கு இர்திகாஃப் என்பது ரொம்ப இலகுவான விஷயம், ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க தான், என்ன எங்கெங்கேயோ இருக்காம ஒரு இடத்த குறிப்பாக்கி அங்கே இருந்துக்கிறாங்க. அதற்கு நிறைய சிறப்புகளும் நிறைய நன்மைகளும் கிடைப்பதற்கு அது காரணமாக இருக்கிறது. இர்திகாஃபில் இருந்து ஒரு நபர் துவா செய்கிறார் என்று சொன்னால் அவரது துவாவை அல்லாஹு தாலா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறார். எனவே சங்கையானவர்களே, அந்த கடைசி பத்துல நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான அமலே இர்திகாஃப் தான். ஏன் இர்திகாஃப் இருக்கணும், என்ன நோக்கம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்டத்தட்ட அவங்களுடைய வாழ்நாளில் ரமலான்ல முதல் பத்து நாட்கள்ல இர்திகாஃப் இருக்கிறாங்க, முதல் பத்துல. அடுத்து சொன்னாங்க, நான் இரண்டாவது பத்திலும் இர்திகாஃப் இருக்கிறேன் சொல்லிட்டு சொன்னாங்க. என்னன்னா, நான் முதல் பத்தில் இர்திகாஃப் இருந்ததன் நோக்கம் லைலத்துல் கத்ர் இரவை தேடித்தான் இருந்தேன், முதல் பத்துல அந்த இரவு இல்லை, அதனால இரண்டாவது பத்துல இருக்கிறேன். இப்ப இரண்டாவது பத்தையும் நிறைவு செய்கிறார்கள், மூன்றாவது பத்து ஆரம்பமாகிறது. இப்ப சஹாபாக்கள் இடத்துல சொன்னாங்க, நான் மூன்றாவது பத்திலும் இர்திகாஃப் இருக்கிறேன் சொல்லிட்டு சொன்னாங்க. இரண்டாவது பத்தில் அந்த லைலத்துல் கத்ர் இரவை நான் அடைய முடியவில்லை. இப்போ மூன்றாவது பத்துல இர்திகாஃப் இருந்தாங்க. எதுக்காகன்னா லைலத்துல் கத்ர் இரவை தேடித்தான். அதனால யார் இர்திகாஃப் இருக்கிறாங்களோ அவங்க செய்ய வேண்டிய இன்னொரு அமல், இரவு நேரத்துல கொஞ்ச நேரமாவது அமல் செய்யறது, ஒரு அரை மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரம். ஹதீஸ்ல வருது, மன்காம, யார் அந்த லைலத்துல் கத்ர் இரவுல கொஞ்ச நேரம் நின்று இபாதத் செய்தாலும் அந்த லைலத்துல் கத்ர் இரவுல வணங்கியவருக்கு என்ன அந்த சிறப்போ அந்த சிறப்புகளை பெற்றுக்கொள்வார். குரான்ல அல்லாஹ் சொல்ற மாதிரி ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு, அந்த நன்மையும் கிடைச்சிரும். ஹதீஸ்ல நபி அவங்க சொன்ன மாதிரி அவருடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுது, அந்த சிறப்பையும் அவர் அடைஞ்சிருவார். அதனால சங்கையாலும் நம்ம இப்ப இருபத்தேழு லைலத்துல் கத்ருன்னு சொல்றோமே, அது உறுதியான விஷயம் கிடையாது. அது ஒற்றைப்படை இரவு, இருபத்தி ஏழாவது இரவு. அந்த இரவிலும் லைலத்துல் கத்ர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதுதான் லைலத்துல் கத்ர் இரவுன்னு சொல்லி உறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லலை, அதனால் நம்ம அதை சொல்ல முடியாது. இப்போ இந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யறதுன்னா கொஞ்சம் சிந்தனையில் வைப்பது. அப்போ அந்த கடைசி பத்தில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல்ங்கிறதே வந்து இஅ்திகாஃப் என்ற அந்த அமல் தான். எனவே ஆண்களும் முயற்சி செய்ய வேண்டும், பெண்களும் தங்களது வீடுகளில் இஅ்திகாஃப் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானில் மீதி உள்ள நாட்களையும் அவனுக்கு பிடித்தமான முறையில் கழிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.